அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வருகின்ற ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்துல சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யணும். முருகனுக்கு பிடித்த இந்த இரண்டு பொருட்களை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்யும் பொழுது செல்வ வளம் அதிகரிக்கும், ஆரோக்கியம் ஏற்படும். இந்த ஐப்பசி மாதத்துல வருகின்ற பௌர்ணமி தினத்துல சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் கோவில்கள்ல நடைபெறும். இது வருகின்ற நவம்பர் ஐந்தாம் தேதி புதன்கிழமை இந்த பௌர்ணமி நாள் வருகின்றது. அனைவரும் சிவன் கோவிலுக்கு சென்று அங்கு நடைபெறுகின்ற அன்னாபிஷேகத்துல கலந்துக்கோங்க. அன்றைய தினம் முருகப்பெருமானுடைய வழிபாட்டையும் நம்ம தவறாமல் பண்ணணும். முருகப்பெருமானுக்கு இரண்டு பொருட்களை வாங்கி வைத்து நீங்க வழிபாடு செய்யும் பொழுது குடும்பத்துல இருக்கின்ற பிரச்சனைகள் தீரும், நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும், செல்வ செழிப்பு ஏற்படும், குழந்தை பாக்கியம், திருமணம், நல்ல வேலை கிடைக்கும், வறுமை நீங்கும், நோய்கள் நீங்கும், மன நிம்மதி கிடைக்கும். அதனால இந்த இரண்டு பொருட்களை வாங்கிட்டு வாங்க. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால சுப்பிரமணிய கடவுளுக்கு சுக்கை வைத்து வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி இரண்டாவது பொருள் பனங்கற்கண்டு வாங்குங்க. முதலாவதாக வாங்கக்கூடிய பொருள் சுக்கு, இரண்டாவது பனங்கற்கண்டு. சுக்கு கிடைக்கலன்னா நீங்க வசம்பு வாங்கிக்கலாம், பனக்கற்கண்டு கிடைக்கலன்னா சாதா கற்கண்டு வாங்கிக்கோங்க. இது நமக்கு நல்ல பலன்களை கிடைக்கும். இந்த இரண்டு பொருட்களையும் முருகருடைய பாதத்துல வைத்து நீங்க பூஜை செய்யும் பொழுது, பூஜை அறையில வைத்து வழிபாடு பண்ணும் பொழுது எது எல்லாம் கேட்கின்றீர்களோ அது கிடைக்க ஆரம்பிக்கும். அதனால நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த ஐப்பசி பௌர்ணமினால யாரும் தவற விட்டுடாதீங்க. நவம்பர் ஐந்தாம் தேதி இந்த வழிபாடு ராகு காலம் யமகண்டம் தவிர மற்ற நேரங்கள்ல நீங்க செய்துக்கலாம். அருகில் இருக்கின்ற சிவன் கோயிலுக்கு சென்று அன்று மாலை நடைபெறுகின்ற அன்னாபிஷேகத்துல கலந்துகிட்டு, அதாவது சிவபெருமான் முழுவதுமாக சாதத்தினால் அலங்கரிக்கப்பட்டு காய்கறிகளினால் அலங்கரிக்கப்பட்டு ரொம்ப அற்புதமா காட்சி கொடுப்பாரு. அதை நம்ம பிரசாதமா வாங்கி சாப்பிடும் பொழுது நம்ம உடம்பில் இருக்கின்ற உபாதைகள் எதுவாக இருந்தாலும் விலகும். ஓம் நமச்சிவாய, ஓம் சரவணபவ. நம்ம சேனலை இப்போதான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த